Hello மக்களே, பரோட்டா கூட ஒரு கெட்டியான சிக்கன் சால்னா கொடுப்பாங்க. சிக்கன் சாப்பிட முடியாதவங்க இந்த வெஜிடேரியன் சால்னாவை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கெட்டியான வெஜிடேரியன் சால்னா தான் வந்து பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கூடயும் இது ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு ஒரு கப் நிறையா சோயா சங்க்ஸ் வந்து வேக வச்சுக்க போகிறோம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் நம்மளுடைய சோயா சங்க்ஸை போட்டு மூடி வச்சுருங்க. எடுத்து தண்ணி எதுவுமே இல்லாமல் இருத்து வச்சிடணும். குட்டி குட்டி சோயா சங்க்ஸ் எடுக்கிறப்ப இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பெருசு தான் பிடிக்கும்னா நீங்கள் பெருசு வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இது கூட நான் வந்து பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பச்சை பட்டாணி வந்து யூஸ் பண்ண போகிறேன். உங்ககிட்ட அந்த காஞ்ச பட்டாணி தான் இருக்குன்னா காஞ்ச பட்டாணியை நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் ஒரு அஞ்சு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துருங்க. இந்த ரெண்டையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்மளோட கிரேவியை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு வாணலில் நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற சாதா எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய்லாம் வந்து சேர்க்க தேவையில்ல. சிக்கன் செய்கிறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து இருக்கும். இன்றைக்கி நான் வந்து சாதா எண்ணெய் தான் வந்து எடுத்திருக்கேன். எண்ணெயில் ஒரு ஸ்பூன் நிறையா தனியா, மல்லி விதைகள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துக்கணும். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் நிறைய மல்லி விதைகள் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சொல்ல போகிற அளவு ஒரு நாலு பேர் வரைக்கும் இந்த குருமா வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் அதிகமான ஆட்கள் இருக்காங்கன்னா இந்த அளவை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. மசாலாஸ் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சாப்பிட்றப்ப தெகட்டுற மாதிரி இருக்கும். நான் சொல்கிற அளவில் எடுத்துக்கோங்க. சோம்பு எண்ணெயில் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் மல்லி விதைகள், இந்த சோம்பு எல்லாமே தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட எண்ணெயில் வெங்காயம் வந்து வதக்கிக்கலாம். இப்போ நான் சேர்த்து தான் வந்து வதக்க போகிறேன். ரெண்டு வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா தான் இதில் தக்காளி வந்து சேர்க்க போகிறோம். ரெண்டு பழுத்த தக்காளியில் விதைகள் எல்லாமே எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். வெங்காயம் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தான் நீங்கள் வந்து தக்காளி எடுக்கணும். நான் இப்போ ரெண்டு வெங்காயத்துக்கு ரெண்டு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் ஆட்கள் ஜாஸ்தியாக இருந்தால் வெங்காயம் தக்காளியை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதில் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். ஒரு பத்து கருவேப்பிலை இலைகள் இருக்கும், அதையுமே வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சால்னாக்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துக்க போகிறோம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள். காரம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும். நம்ம மிளகு மல்லி எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால பத்தலைன்னா நம்ம கடைசியாக வந்து சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் தனியா பொடி, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எண்ணெயில் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கணும். மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குனிங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கிடும். இந்த மசாலா வதங்கினதுக்கப்புறமா தனியாக எடுத்து இதை வந்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு ஃபைனாக அரைச்சிக்க போகிறோம். ரொம்ப ஜாஸ்தியாக தண்ணி விட்டு அரைக்காதீங்க. ஒரு கால் டம்ளர் வரைக்கும் தண்ணி விட்டு இதை அரைச்சிக்கலாம். இந்த சால்னாவை பொறுத்த வரைக்கும் நல்லா கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக எண்ணெய் சேர்க்க தேவையில்ல. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு பட்டை, ரெண்டு கிராம், ஒரு ஏலக்காய், கூடவே வந்து ஸ்டார் அனீஸ் சேர்த்துருக்கேன். பிரியாணியில் இருந்தால் பிரியாணியிலே சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமான மசாலா வந்து சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு இது எண்ணெயில் பொரியட்டும். எண்ணெயில் பொரியிற நேரத்தில் இதில் நம்ம வெங்காயம் வந்து சேர்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் சேர்த்து வதக்கியிருக்கிறதுனால ரொம்ப கம்மியான அளவு தான் வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். ஒரே ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வர அளவுக்கு நீங்கள் வந்து வதக்கிக்கணும். அப்போ தான் இந்த சால்னா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் நிறைய இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்த உடனேவே அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தண்ணி விட்டிங்கன்னா உங்களோட இஞ்சி பூண்டு விழுது வந்து அடி பிடிக்காது. கண்டிப்பாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நீங்கள் வந்து தண்ணி சேர்க்கணும். இல்லைன்னா உங்கள் கையில் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ நம்மளுடைய எண்ணெயில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து சேர்த்துக்க போகிறோம். அரைச்சி வச்சுருக்க விழுதில் ரொம்ப கம்மியான அளவு தண்ணி விட்டு தான் அரைச்சிருக்கேன். ஒரு கால் டம்ளர் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே சேர்க்க தேவையில்ல. எண்ணெயில் நம்மளுடைய மசாலாவை ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கி இருக்கிறதுனால ரொம்ப நேரம் இது வந்து எண்ணெயில் வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ நான் பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷாக இருக்க பச்சை பட்டாணி வந்து சேர்த்துருக்கேன். ஒரு வேளை உங்ககிட்ட காஞ்ச பட்டாணி இருக்குன்னா ஊற வச்சு வேக வச்சதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். ஏன்னா இப்போ ரொம்ப நேரம் இது வந்து நம்ம வந்து குக் பண்ண போகிறது இல்லைன்றதுனால நீங்கள் வந்து ஊற வச்சுட்டு அப்படியே சேர்த்திங்கன்னா வெந்திருக்காது. கண்டிப்பாக வேக வச்சதுக்கப்புறம் தான் வந்து சேர்க்கணும். பச்சை பட்டாணியை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சால்னாக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி தலை தலைன்னு கொதிக்கிற நேரத்தில் நம்ம வேக வச்சுருக்க சோயா சங்க்ஸுமே வந்து சேர்த்துக்க போகிறேன். சோயா சங்க்ஸை வேக வச்சுட்டு தண்ணி இல்லாமல் நல்லா இருத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய சோயா சங்க்ஸ் வந்து இந்த மசாலாவை உறிஞ்சி நல்லா டேஸ்டியாக இருக்கும். சோயா சங்க்ஸ் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சோயா சங்க்ஸ் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு மூணு நிமிஷம் நம்மளுடைய மசாலாவை இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லான சால்னா வந்து கிடைக்கும். எண்ணெயில் நீங்கள் இந்த மாதிரி வதக்கி விடுறப்ப தான் அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கணும். வதக்கி விட்டுட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் வந்து சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் சேர்க்கக்கூடாது, குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். தனி மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா ஓவர் காரம் வந்து உங்களுக்கு தெரியும்.
சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். ஒரு கால் டம்ளர் தண்ணி தாங்க சேர்க்கணும். ரொம்ப ஜாஸ்தியான தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி ஆகிடும், உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் நீங்கள் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கணும். நம்ம அரைச்ச மசாலாவை கொஞ்சம் அந்த மிக்சர் ஜாரில் இருக்கும் இல்லைங்களா, அதில் ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு அந்த தண்ணியை தான் நான் இப்போ வந்து சேர்த்துருக்கேன். கால் டம்ளர் தண்ணிக்கு மேலே நான் சேர்க்கல, நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி வச்சிட போகிறோம். மூடி ஹை ஃப்ளேமில் ரெண்டே விசில். நம்ம எல்லாத்தையுமே வதக்கி அரைச்ச மசாலான்றதுனால ரொம்ப நேரம் இது வந்து வேக தேவையில்ல. கரெக்டாக ரெண்டு விசில் வந்தால் போதும். ப்ரெஷர் எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி நல்லா கைப்பிடி நிறையா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்க்கணும். கண்டிப்பாக கொத்தமல்லி இலைகள் சேர்க்கணுங்க. எவ்வளோ ஜாஸ்தியாக சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி சூடாக இருக்கப்பவே கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுடுங்க. தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை சர்வ் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான கெட்டி சால்னா, வெஜிடேரியன் கெட்டி சால்னா ரெடி ஆகிடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே இது வந்து சூப்பராக இருக்கும். இனிமேல் பரோட்டா கூட கொடுக்குற சால்னா பத்தலைன்னு கவலையே பட தேவையில்ல. நீங்களே அந்த சால்னாவை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.